ஏல இப்ப மவராஜா உள்ள வருவான், நான் கிண்டல் அடிப்பேன் தங்கச்சி போயிட்டாளான்னு. அப்ப அவன் அது தங்கச்சி கிடையாது ஃப்ரெண்டுன்னா கன்ஃபார்மா இது லவ் தான். சரியா கண்டுபிடிச்சிருவோம்.
வயசானாலும் நல்ல ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கியே, பயங்கரமான ஆள்மா நீ.
அம்மாவுக்கு வயசே ஆகாதுல, உங்க அப்பா தான் ஒரு கழட்டு பையன். பாப்பா மவராஜா தங்கச்சி போயிட்டாளா?
சித்தி, அது என் ஃப்ரெண்டு.
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு, காப்பாத்தணும் கர்த்தரு. உண்மையை சொல்லு, அந்த பிள்ளை உன் லவ்வர் தானே?
சித்தி, என்னத்தையாவது உளறிட்டு கிடக்காதீங்க. யாரை ஏமாத்த பார்க்க? அந்த பிள்ளை நல்லா உன்ட்ட பேசுது, ஏதோ தனியா கூட்டி போய் பேசிட்டு தானே வந்தீங்க. உண்மையை சொல்லு, தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண வாங்கன்னு கூப்பிடுதோ? இல்ல ஆரமெண்டல் பயல, உளறிட்டு இருக்காத. அவங்க அப்பா சண்டை போட்டு ஹாஸ்பிட்டல் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். அதனால இந்த பிள்ளை வந்து தனியாக கிளினிக் வைக்கிறதுக்கு உதவி கேட்டு வந்திருக்கு. உங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அதான் தனியாக கூப்பிட்டு சொல்லிச்சு.
அவ அப்பன் உருண்டை மண்டை என்னமோ பண்ணிட்டு போறான், அது நமக்கு தேவை கிடையாது. அந்த பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, நான் தாலி கட்டி வைக்கேன். வீடு புகுந்து தூக்குவேன் பிள்ளைய.
சித்தி, நீங்க என்ன ரவுடி கணக்கா பேசிட்டு இருக்கீங்க?
சித்தி நினைச்சா என்னனாலும் செய்ய முடியும். சொல்லு, உனக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கலாம், சொல்லு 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 சொல்லு.
சொல்லுப்பா, நம்ம ஒன்றும் வசதியிலையும் அந்தஸ்துலையும் குறைஞ்சவங்க கிடையாது, சரியா? அவன் டாக்டர்னா நம்ம பரம்பரை பணக்காரங்க. என்ன உன் தம்பி ஒரு முட்டா பையன், நான் ஒரு படிக்காத பையன், உங்கள் சித்தியும் ஒரு 3ஆம் கிளாஸ் கூட தாண்டலை. படிப்பு ஒன்று தான் நம்ம குடும்பத்தில் இல்லை. நீ தான் படிச்சிருக்கலப்பா. என்ன படிச்சிருக்க? மறந்துட்ட. கம்பியே படிச்சிருக்கல, கம்பியே.
அது MBA.
எதுவோ நம்ம குடும்பத்துல நீ ஒரு ஏ படிச்சிருக்க, அதனால எல்லா வகையிலும் ஏத்தவங்க தான். சொல்லு, முடிச்சிருவோமா?
ஐயோ சித்தி, தயவு செஞ்சு கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிடுங்க. அந்த பிள்ளை பாவம், ஒரு ஃப்ரெண்ட்லியா உதவி கேட்டு போகுது. அந்த பிள்ளைக்கு ஒரு கிளினிக் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு எந்த நேரமும் கல்யாணம் கல்யாணம்னு பேசாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஏல ஆரியா, எழுதி வச்சுக்கோல, இந்த பிள்ளைய நம்மள மவராஜன் லவ் பண்ணுவான், எனக்கு தெரியும்ல. ஒரு ஆளோட பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன். அந்த தூங்கு மூஞ்சி பிள்ளை இருக்கு பத்தியா, அது பேர் என்னது, முனிசு. அது பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி செட் ஆகாதுன்னு. அது பேசவே செய்யாது.
ஒரு பிள்ளை வந்ததும் ஒரு பிள்ளைய அப்படி பேசக்கூடாது. அந்த பிள்ளை பாவப்பட்ட பிள்ளை, நல்லா படித்து கஷ்டப்பட்டு முன்னிலைக்கு வந்து ஒரு வேலையில இருக்கா.
இல்லைங்க, அவ மனசுக்கு பிடிச்ச வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. நம்ம மவராஜனுக்கு ஏத்த பிள்ளை இந்த பிள்ளை தான்.
சித்தி, அதெல்லாம் விடுங்க, ஏதாவது கற்பனை பண்ணிட்டே கிடக்காதீங்க. இந்த ஒரு கடை ஒன்று கிடந்ததுல்ல, நீங்க கூட அவன் ரொம்ப நாளா வாடகை கொடுக்கலன்னு காலி பண்ண சொல்லிட்டீங்க, சும்மா கிடக்குனீங்களா? அந்த கடையை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அந்த ஷட்டரை மட்டும் எடுத்துட்டு அந்த டாக்டருக்குலாம் வைக்கிற மாதிரி கதவு மட்டும் வச்சு விட்டோம்னா ஒரு சின்ன கிளினிக் ரெடி ஆயிரும். பண்ணிக்கிட்டா?
அது நம்ம சொத்து, நீ என்னனாலும் செய்யி. சரியா? அந்த பிள்ளைய மட்டும் முடிச்சிரு.
அட போவாங்க சித்தி, நீங்க வேற. இல்ல ஆரியா, நான் அந்த கடை எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரேன். கொஞ்சம் ஆட்கள் வந்து போற மாதிரி இருந்தா தான் நல்லா இருக்கும். ஆ போ போ, சாவி பக்கத்து கடையில இருக்கு, வாங்கிக்கோ. ஆ சரி.
பாத்தீங்களா, உடனே இந்த பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி வைக்கிறதுக்கு என்ன ஓட்டம் ஓடுதான்.
அது ஆஸ்பத்திரி இல்லாட்டி ஆஸ்பத்திரினா பெருசா இருக்கும். கிளினிக்கி கிளினிக்கினா சின்னதா இருக்கும்.
ரொம்ப நீட்டாதீரு, ஆளை மூஞ்சி பாருங்க.
ஏமா அவ திட்டுதை கரெக்டாக தானமா சொல்லி கொடுக்காரு.
நான் தப்பா பேசுறத சொல்லி கொடுத்தா எனக்கு கோவம் வரும்.
என்ன ஓவியமா இருக்கு சிரிக்கும் போது. போ அப்படி காவி போடு ஓடு.
இவனுக்கு காப்பி ஊத்தி முடியல என்னால. முதல்ல ஒரு சமையலுக்கு ஆளை பார்க்கணும்.
ஏல விசாலு, நீ மிந்தி மாதிரியே இல்லை, ரொம்ப மாறிட்டல.
இது எத்தனை வாட்டி தான் சொல்லிக்கிட்டே இருப்ப? ஒரு மனுஷனை நிம்மதியா இருக்க விடுப்போ.
எல்லாம் பழைய மாதிரி நல்ல அலப்பறை பண்ணிட்டு இருல, எனக்கு இது பிடிக்கே இல்லை.
காது டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு காது ஊ ஊன் இருக்கு. சரியா? வாயை பொத்து, அவன் அவனுக்கு வந்தாதான் தெரியும்.
அதனால என்னல, நீ எப்பவும் போல ஜாலியாக ஈரேன்.
ஜாலியா இருந்தா காது கேட்காம போயிரும், பரவாயில்லையா?
சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்கப்ப ஏல மது மேடம் வருது. ஏல எதுக்கு எந்திரிச்செல்லாம் நிற்க போல, நீ டம்மி பீஸ் ஆயிட்ட.
Good morning madam.
Good morning, good morning. ஒரு வாரமா ஒழுங்கா இருக்க போல.
எல்லாம் அவன் செயல்.
<laughs> ஒழுங்கா இருந்துக்க சரியா? இனி பொம்பளை பிள்ளைகள்ட்ட வம்பிழுத்துனா அவ்வளவுதான்.
நீங்க இருக்கும்போது எப்படி மேடம் வம்பிழுக்க முடியும்? சாரி மேடம், நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் பைத்தியம்னு தெரியாம தேவையில்லாம நிறைய விஷயத்த பண்ணிட்டேன். இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன். என்னை விட்டுருங்க மேடம். ஏற்கனவே காதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
அந்த பயத்தோடையே இருந்துக்கோ சரியா? ஏதாவது வம்பு கம்பு பண்ண தெரிஞ்சது நேரா கொண்டு போய் அவர்கிட்ட விட்டுருவேன்.
வேண்டாம் மேடம், நீங்க என்னை கொன்று போடுங்க, இல்லை அந்த காலேஜ் விட்டு போக சொல்லுங்க. ஆனா அந்த ஆள்கிட்ட மட்டும் விட்டுறாதீங்க மேடம்.
சரி சரி, போய் படிக்கிற வழியை பாரு. எல தவக்கல, இனி நீயும் ஒழுங்கா இரு, தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காத.
சரி மிஸ். இல்லை இந்த மேடம்க்கு புருஷன் என்னதில்ல போலீஸா?
இல்ல இல்ல, வேற.
போலீஸா, ஐபிஎஸ்ஸா, ஐஏஎஸ்ஸா, இல்லைன்னா பெரிய அரசியல்வாதியா, இல்லைன்னா ஏதாவது பெரிய கொலகாரனா?
அதுக்கும் மேல. உனக்கெல்லாம் சொன்னா புரியாது. தள்ளு, நான் கிளாஸ்க்கு போறேன்.
சை, இவன் ரொம்ப மாறி போயிட்டான்ப்பா. இனி வேற ஃப்ரெண்டு தான் பிடிக்கணும். இந்த சப்பையெல்லாம் நம்ம வச்சுக்க கூடாது. வேற இவன்ட்டு புதுசாக வராமலா போயிடுவான். என்ன இழிச்சக்கா, சௌக்கியமா?
ஏதோ இருக்கன்டி. ரொம்ப சடைச்சுக்கிடாதம்மா, உன் பொண்ணு நல்ல மாப்பிள்ளைக்கு தான் வாக்கப்பட்டிருக்காப்பா. நேற்று அவர் போயிருக்காரு அவளை பார்க்க. மெலிஞ்சு போய் இருந்தாலாம், செலவுக்கு துட்டு கொடுக்க போயிட்டு வந்திருக்காரு. உங்க அம்மா தான் வேலை பார்க்கலாக்கா, அப்புறம் ஏன் ஒரு துட்டு கொடுக்க போயிருக்காரு? இப்ப லீவ்ல தானே கிடக்கா, வீட்டுல சும்மா தான் இருக்கா. உமா அங்கதான் இருக்காளாமே. நீங்க தான் உமாவை அனுப்பி வச்சீங்களா சொன்னாலாமே.
ஆமாக்கா, எங்களை தான் கூப்பிட்டுருந்தா. எங்கள் அத்தை பாட்டி வேற இந்த மரத்தில் மாட்டிக்கிட்டுல ராணி லூசுக்கிட்ட அப்படி வரிசைக்கா பிரச்சனையாக வந்தது பற்றிலா, அதனால நான் தான் அனுப்பிவிட்டேன்.
அவன் அங்கதான் உட்காந்து நல்ல மூணு வேலையும் மொக்கிட்டு அடக்கா போலுக்கு. அக்கா ஆமாச்சி மோரைய தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருந்தாளாம். அதுக்கு தானே எனக்கு அங்க போவதுக்கு பிடிக்காது, அதுக்கு தான் வேண்டாம் வேண்டான்னு.
ஏக்கா, நல்லா பார்த்து கெட்டி வச்சாலுமே சம்மதி மாறுவோம் முறைய தூக்க தான் செய்வாளுவோக்கா. ஒவ்வொருத்தர் குணமும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அதுக்கு என்ன செய்ய முடியும், அசஸ் பண்ணிட்டு தான் போகணும்.
கொஞ்ச நாள் போட்டேன்டி, அப்படியே எனக்கு மனசு மாறினாலும் அவளை வேணா அங்க வந்துட்டு போக சொல்லுவனே தவிர நான் அந்த வீட்டு நடையே மிதிக்க மாட்டேன்.
கவலைப்படாதீங்கக்கா, காமாட்சி வாயில இருக்கிற ரெட்டை பல்ல பிடுங்கிருவோம்.
நாங்களும் ஒவ்வொரு தண்ணி சண்டையிலும் பல்ல புடுங்கலான்னு பக்கம் புடுங்க முடியல. நல்லா ஸ்ட்ராங் பல்.
சும்மா கடங்கட்டி அந்த பொம்பளை பல்லையே போட்டு இழுக்காளுவோம். ஏக்கா, உன் மவளுக்கு சீர் எதுவும் கொடுத்து விடலையா? உன் கல்யாணமும் முடிஞ்சு 10 நாளைக்கு மேல ஆகுதே.
அதை பத்தி தாண்டி நானும் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் தான் எதெல்லாமும் சாமான் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்காருல, நல்ல நாளாக பார்த்து அவ வீட்டில் போய் கொடுத்துட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த சனியே வேண்டாம் வேண்டான்னு எதுவும் இழுத்து போட்டுறக்கூடாது காமாட்சி.
என்னைக்கு போகணும்னு மட்டும் சொல்லுங்கக்கா, நாங்கள் எல்லாரும் வந்துருந்தோம். எங்களை மீறி என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ஆமா, இவ்வளவு பெரிய சண்டியர் ஏதாட்டு பேசிட்டு கிடப்பாளுவோ.
நைட்டி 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 100 ரூபா நைட்டி, 100 ரூபா நைட்டி.
ஏக்கா 100 ரூபா நைட்டியாங்க்கா?
நைட்டி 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 100 ரூபா நைட்டி.
வண்டி நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க. ஐ, 100 ரூபா நைட்டியா? எப்படின்னா குடிக்கிய?
நாங்க நைட்டிகள் செய்யற இடத்துல இருந்து டைரக்டா எடுத்துட்டு வரணுமா. 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. வந்தா போனா கிடைக்காது.
ஏக்கா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நைட்டி எடுப்போமாக்கா?
நான் நைட்டி போட மாட்டோம்லாட்டி வீட்டுல என் பிள்ளைகளுக்கு வேணா எடுப்போம்.
சும்மா போடுங்கக்கா, போட வேண்டியதானே.
அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் பத்துக்க. நைட்டி போட்டா ஏதோ உங்களுக்கு என்னமோ ட்ரெஸ்ஸே போடாத மாதிரி தோணும், சேலை கட்டின மாதிரி இருக்குமா?
சேலை தான் அங்கே இடுப்பு தெரியும், எல்லாம் தெரியும். நைட்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும்? இழிச்சக்கா நைட்டி வாங்க வேண்டியதானே?
நான் போட மாட்டேன்லாட்டி.
சும்மா போட்டு மேனேஜர் முன்னாடி ஒரு ஆட்டத்தை போடுங்க.
எப்படி பேசுதா பாரு பங்கஜா, வயசுக்கு ஏற்ற மரியாதையே கொடுக்க மாட்டேக்கா.
எப்படி பார்த்தாலும் நம்ம பையக்கா நீங்கள்.
ஏம்மா நீங்க ரெண்டாயிரம் எடுங்கம்மா, அந்த அக்கா போட மாட்டா. வைக்க முனிசுக்கு ரெண்டு வாங்கினா என்ன?
ஆமா, அவ வேலை பார்க்க புருஷன் வேலை பார்க்க வாங்குவாப்பா.
என்ன 100 ரூபாய்க்கு குறைச்சு தர மாட்டீங்களோ?
கொடுப்பேன்க்கா, பாதியை வெட்டி கொடுப்பேன்.
ஏப்பா என்ன எகத்தாலும்?
100 ரூபாய்க்கு நீங்க எங்கேயாட்டும் நைட்டி வாங்க முடியுமாக்கா? உங்க சைஸ்ல இருந்து அந்த ஒல்லி குச்சி அக்கா சைஸ் வரைக்கும் எல்லாம் என்கிட்ட இருக்கு. இதுக்கு கீழே கேக்கியல விட்டா 40 ரூபாய்க்கு கேப்பிய போல.
என்ன ரெண்டு நைட்டி 100 ரூபாயா, ஒரு நைட்டி 100 ரூபாயா?
ஆ, 5 நைட்டி 100 ரூபா. வாங்கம்மா தூர.
ஏட்டி வேணா எடுங்க, இல்லைன்னா அந்த ஆளை விடுங்கட்டி, ஏசிட்டு கிடக்கான். என்ன என் பிள்ளைகளும் நல்லா ஒல்லி பிள்ளைகளும்னே, அதனால இந்த ஒல்லி சைஸ் பிள்ளைகளுக்கு ஒரு 2 நைட்டி எடுத்தாங்க.
ஆ தாரே.
என்ன துணிக்குள்ளே போய் மறைஞ்சு கிடக்காரு?
தேடி எடுக்கணும்லாமா?
இந்தாம்மா.
நல்ல அழகு கலரா இருக்க, 2 இருக்கானே?
ஆ ரெண்டு இருக்குமா, 200 ரூபா கொடு.
அந்த மொத்தமா தாரோன்னா இருங்க. திடீர் 100 ரூபானா நல்ல நைட்டியா இருக்குடி, நல்ல காட்டன் நைட்டி. என் மவளுக்கு 2 எடுத்திருக்கேன். அடுத்த வாரம் வந்தாருன்னா அந்த வாரம் துவச்சி பார்க்கணும். சாயங்கம் போச்சுன்னா எடுக்கக்கூடாது, இல்லைன்னா அடுத்த வாரமும் 2 எடுத்துடணும் பார்த்துக்க. நீங்களும் ஆளுக்கு 2 எடுத்துக்கிடுங்க.
ஏன்னா எனக்கு ஒரு நல்ல கலரா தாங்கனே.
தாரேம்மா தாரே.
நாங்க உங்க நிறத்துக்கு இந்த அழகான மஞ்சள் சூப்பரா இருக்கும்.
இது என்ன இது, வீடு துடைச்ச துணி மாதிரி இருக்கு. எனக்கு இந்த கலர் வேண்டாம்.
நடிகை ஸ்னேகாவுக்கே நான் இதான் கொடுத்தேன் தெரியுமா?
அடி, உங்க நடிகை ஸ்னேகா தெரியுமா?
ஆமா, எல்லா நடிகைகளுக்கும் நான் தான் நைட்டி சப்ளை பண்ணுதேன்.
ஐ, ஸ்னேகா இந்த நைட்டி தான் போடுவாங்களா?
நடிகை ஸ்னேகா, மீனா, குஷ்பு எல்லாத்துக்கும் நான் தான் கொடுப்பேன். எல்லாரும் இந்த மாதிரி நைட்டி தான் போட்டலைவாவோ.
பாருங்கக்கா, நடிகைகள்லாம் பணக்காரி 1000 2000 ரூபாய்க்கு நைட்டி போடவும் நினைச்சுதான் 100 ரூபா நைட்டி தான் போட்டலே தழுவோ.
சினிமா நுணை வாயை பழக்காத, போய் வாங்க போ.
என்ன, எனக்கு ஸ்னேகா அக்கா நான் நம்பர் தாங்கண்ணே.
நம்பர்லாம் கொடுக்க மாட்டாவோ. வீட்டுக்கு போய் கதவை தட்டுவேன், உள்ள கூப்பிட்டு காப்பி டீ ஏதாட்டு கொடுப்பாவோ, நைட்டி எடுப்பாவோ, உடனே பேருவாவோ, நான் வந்துருவேன்.
எம்மா பரவாயில்லையே, எல்லா நடிகைகளும் உங்களுக்கு தெரியும்னு. வேற யாரெல்லாம் தெரியும்னு?
சில நடிகர்களும் என்கிட்ட தான் நைட்டி வாங்குவாவோ.
நடிகரும் நைட்டி போடுவாரா?
விஜய் சேதுபதிலாம் என்கிட்ட தான் நைட்டி வாங்குவாரு.
அட கடவுளே, விஜய் சேதுபதி நைட்டி போடுவாரா?
ஏக்கா, அவர் பொண்டாட்டிக்கு வாங்குவாருக்கா, நீங்க ஒரு ஆளு.
ஓ அப்படியா, சரி சரி.
இந்தாங்கக்கா பிடிங்க, இன்னும் ரெண்டு அக்கா நிக்காவல, அவங்களுக்கு கொடுக்கணும். நெட்டக்கா, உங்களுக்கு என்ன கலர் வேணும்?
எனக்கு சிம்ரன் போட்ட மாதிரி ஏதாவது நைட்டி இருந்தா தாங்கண்ணே.
சிம்ரன் போட்ட பழைய நைட்டிலாம் இல்லக்கா, புதுசு தான் இருக்கு.
நல்ல நக்கல் பிடிச்சாளா இருக்கிற, சென்னையில தானே வரீரு?
ஆமா ஆமா, அடுத்து ஷூட்டிங்க்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
என்ன பண்ண?
விஜய் கடைசியா ஒரு படம் நடிக்க போறாருல, அதுல நான் மெயின் ரோல்ல நடிப்பேன். இது மாதிரி நைட்டி வியாபாரம்.
வளவளன்னு பேசாத கேட்டி, ஒரு பார்த்தாலே கதை விடுற மாதிரி இருக்குது. ஆ சீக்கிரம் தாங்கண்ணே.
நெட்டக்காவுக்கு சூப்பரான நைட்டி. இந்தாங்கக்கா உங்களுக்கு ரோஸ் நைட்டி.
சிம்ரன் போட்டது தானே?
ஆமாக்கா ஆமாக்கா, இந்தாங்கக்கா, உங்க கலருக்கு இந்த ரோஸ் சூப்பரா இருக்கும்.
தாங்கண்ணே தாங்கண்ணே தாங்கண்ணே.
சிரிச்ச மூஞ்சக்கா உங்களுக்கு வேண்டாமா?
எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா.
சரி காசு தாங்க. குண்டக்கா ரெண்டு நைட்டி, நெட்டக்கா ஒரு நைட்டி, சைனா மூஞ்சக்கா ஒரு நைட்டி.
அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஸ்கேன் பண்ணிடுறேன், அப்புறம் அவங்க கிட்ட வாங்கிக்கிடுதேன். கொண்டாங்க.
அங்க போய் ஸ்கேன் பண்ணுங்கக்கா முன்னாடி.
உங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணிடுறேன்னா எனக்கு அப்புறமா அனுப்பி விட்ருங்கட்டி.
ஒரு 10 நாளைக்குள்ள அனுப்பிடுவேன்.
எம்மா nettavalliயை நம்பி 100 ரூபா கொடுக்கவே பயமா இருக்க, ஒழுங்கா தரமாட்டாளே. என்ன போட்டு விட்டாச்சு.
ஆ சரிக்கா சரிக்கா, சரி நான் கிளம்புதேன்.
அடுத்து எப்பண்ணே வருவீங்க?
ஒரு ஊருக்கு ஒரு வாட்டி தாங்க போவேன், அப்புறம் போக மாட்டேன்.
அடிக்கடி வந்தால் தானே நாங்கள் அடிக்கடி வாங்க முடியும். அதனால ஒரு ஊருக்கு ஒரு வாட்டி மட்டும்.
ஆமாக்கா, அடுத்த வாட்டி போக முடியாது. சரி வாரேன்.
நல்ல லாபம் இன்னைக்கு. 100 ரூபாய்க்கு நைட்டி வாங்கியாச்சு. ஜாலி, வீட்டில் போய் போட்டு பார்க்கணும்.
சரி வாங்க கிளம்புவோம்.